இன்றைக்கி எங்கே நாங்கள் காலையில் கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு தான் போகிறோம். லிங்காக்குட்டி வந்து எனக்கு பிங்க் ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையை தான் வந்து ஜூஸ் வீடு வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே இருந்தான். சரி அவனுக்கு ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் shopping பண்ணுற வேலையே இருந்ததுனால, அது மட்டும் இல்லாமல் மைனிக்கு வந்து பொங்கப்படி கொடுக்கணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருந்தாங்க. சரின்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே shopping பண்ண போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எங்கள் மாமனார் வந்து இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்து இன்னொரு மைனி வீட்டுக்கு பொங்கப்படி கொடுக்கறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போனதுனால நாங்கள் வந்து தென்காசி வரைக்கும் வந்து ஆட்டோவில் வந்துட்டோம். அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மைனி வீட்டுக்கு வந்திருந்தோம். சின்ன மைனி வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த கவிஸ்ரீ ஒரு பாக்ஸு ஃபுல்லாக வந்து கொய்யாப்பழத்தை வச்சுட்டு தாடினா தரவே மாட்டேன்னு தனியாக தின்னுட்டு இருந்தா. இருடி உன்னை நான் வீடியோவில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவள் சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் தென்காசி வந்துட்டோம். எப்போது நாங்கள் அதிகமாக வந்து சேரீ இந்த ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து எப்போ பாரு நாங்கள் இங்கே தான் வந்துட்டு இருந்தோம் வந்துட்டுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு இந்த ஷாப்பில் வந்து சேரீ எடுக்கிறது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நாங்கள் இந்த ஷாப்பையே வந்து அடிக்கடி விசிட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மா அந்த டிஸ்பிளேக்கு கொடுத்துருந்த அந்த சேரீயில் கலரில் வந்து சாய் கேட்டிருந்தா லாவெண்டர் கலர், பட் அது இல்லை. நானும் அதே கலர் தான் எடுத்திருந்தேன் லாஸ்ட் டைம் வரும்போது. ஸோ அந்த கலர் கேட்டேன், அந்த கலர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் மாமியார் வந்து ப்ளவுஸ் பிட்டை போய் சேரீன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ப்ளவுஸ் பிட்டு அப்படின்னதுக்கப்புறமா வச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த shopping எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்காக முன்னோருக்காக வச்சு சேரீலாம் வச்சு கும்பிடுவோம் இல்லையா, அதுக்காக எடுக்க வந்தது தான் இந்த shopping vlog. சரி சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு உள்ளே நிறையவே பார்த்தோம். இது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க முடியாது, அதுவாக எது அமையுதோ அதை தான் நம்ம வச்சு சாமி கும்பிட முடியும். நமக்கு பிடிச்சதை எடுத்து வைக்கக்கூடாது இல்லையா? அதனால நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். எதுவும் அமையிற மாதிரி தெரியல. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு சேரீ அமைஞ்சுது. சரின்னு அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து போகலான்னு வந்தால் லி லிங்காக்குட்டி வந்து லிஃப்ட்டில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சான். அப்புறம் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணி அப்புறம் மேலே போனோம். மேலே போயிட்டு என்னோடய கொழுந்தனோட ஒய்ஃபுக்கு வந்து அது அவளும் சிஸ்டர் தான், அவளுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும், ரெண்டு சுடிதார் எடுக்கணும், எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து எடுத்துட்டு கிளம்புற டைமில் லிங்காக்குட்டி சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான் இந்த லாலிபப்பை வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் shopping லாம் பண்ணிவிட்டு பில் பே பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் தான் ஒரு சம்பவமே. என்னாச்சு அப்படின்னா எனக்கு வந்து காலில் கொஞ்சம் லைட்டாக இன்ஜுரி ஆகிடுச்சு. ஸ்டாண்டை தள்ள போயிட்டு என்னோடய நகை உடஞ்சி அங்கே சரியான பிளட்டு. அங்கே ஒரு மூணு குட்டி பிள்ளைகள் வந்திருந்தாங்க. அந்த பிள்ளைகள் அதோட டவலை கிழிச்சு என்னோடய காலில் கட்டியிருந்தது. இது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த பார்ட்டில்.